வாங்க வாங்க வச்சு வாங்க.
நீ கேட்டது அனைத்தையும் நான் கொடுத்து விட்டேன் குழந்தாய், நான் செல்லலாமா?
தாயே, அம்மா, உன்னுடைய கரத்தில் இருக்குமே பில்லி சூனியம் யாவல் எல்லாம் சொல்லக்கூடிய வீர ஜாத்தி, அந்த வீர ஜாத்தியை எத்தனையோ பேய் பிசாசுகள் பில்லி சூனியங்களை விரட்டிருக்கிறாய். ஆகையால் அதை கொடுத்தால் அது போதும் தாயே.
ஓ, இப்பேற்பட்ட வீர சாட்டை, வீர சாட்டை தானே இறுதியாக என்னிடத்திலே இருப்பது இது மட்டும் தானடா. இதுவும் என்னுடைய பிள்ளை என்று உனக்கு நான் தருகின்றேன். ஆனால் உன்னிடத்திலே வஞ்சகம் இருக்காது என்றுதான் நான் நம்பி தருகின்றேன். சத்தியமாக வஞ்சகம் செய்ய மாட்டாய் தானே?
உன்னுடைய பிள்ளை, உன்னுடைய பிள்ளை தாயை வஞ்சகம் செய்கிறேன்
என்னுடைய பிள்ளையின் முகத்தில் ஒன்றுமே அறியாத பால் முகம் போல் தெரிகின்றது. இந்த வீரை சாட்டை தானே. இந்தா பிடி பிடி.
தாயே.
அம்மா தாயே, எனக்கு ஒரு மூன்று வாரம் தர வேண்டும் அம்மா.
அடே, மூன்று வரம்.
அவரு கொடுத்து ஐயா நீ மூணு தர.
அவரு கொடுத்தா எனக்கு கொடு.
முதல் முதல் வாரம் என்ன தெரியுமா?
ம் மகனே.
நான் எங்க பஸ்ல ஏறினாலும் கண்டக்டர் காசே வாங்கக்கூடாது.
முதல்ல வாடகை.
ஓ சரி, முதல் வரம் முடிந்தது. இரண்டாவது
இரண்டாவது வாரம் ஒயின் ஷாப்பு பன்னெண்டு மணிக்கு திறக்கலாமா? அது காலையில் ஒரு எட்டு மணிக்கு திறக்க சொல்லியம்மா.
எழுந்துரடா.
மூணாவது வாரம்
வசனம் கரெக்டா, வசனம் வசனம் கரெக்டா வரணும்.
அடே
ஊர்ல போனா எங்க போனாலும் கோழிக்கறியா போடுறாங்க. அவங்க மனசை மாற்றி ஆட்டுக்கறியா போடுவாங்க.
ஓ அடே, மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் உயிர்கேடு உரைக்கின்றார்களே,
வசனம் வசனம் கரெக்டா வரணும்.
ஆமா, எனக்கு மட்டுமா?
அப்பேற்பட்ட மது உனக்கு வேண்டுமா?
இந்த ஊர் மக்களுக்கே தேவை.
முது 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 பிஞ்சு முது முது
அடே,
நான் குடிக்கிறேன்.
முது
எங்க பொட்டிக்கார ஐயாவும் குடிக்கிறாரு. இப்ப நான் மட்டுமா குடிச்சுங்கிறேன்?
மாட்டி விடு.
அனைவரின் குடலையும் நான்.
அனைவருக்கும் வேணும்னா உங்ககிட்ட வரத்தை கேட்கறேன்.
அனைவருக்கும் ஆமா.
ஓ அடே, கொடுப்பதே தாய் உள்ளம் என்று உரைப்பார்கள். நீ கோரிய வரம் மூன்று வரம் இதுதானே.
இதுதான் அம்மா,
இப்பேற்பட்ட மூன்று வரங்களை நான் உனக்கு
என் குறையில்லாம கூடியம்மா,
தடையில்லாமல் ஆ நான் தர வேண்டுமானால் நீ எனக்காக ஒன்று தருவாயா?
தடையில்லாமல் இந்த மூணு இருந்தா போதுங்க. நான் போய் நான் தருகிறேன் நிச்சயமாக, இந்த ஆகாயம் மேல
நிச்சயமாக.
ஆமா ஆமா.
சத்தியமாக.
அருகில் வா வா.
ஆ
உன்னுடைய பெயர் என்ன?
தானிவேல்
ஆ, இந்த நாடக குழுவின் பெயர் என்ன?
ஸ்ரீ செல்வி நாடக மன்றம்.
இந்த நாடக குழுவிலே முதல் வேடம் தரித்து பபுன் வேடம் வந்தானே, அவன் உயிரை அவன் உதிரத்தை எனக்கு பலி கொடு, நான் உனக்கு தருகின்றேன்.
ஆமா, நான் தவிர்த்து
வரமே வேணாம்.
ஐயே அம்மா,
மகனே, நீ கேட்டது அனைத்தும் நான் கொடுத்து விட்டேன். நான் செல்ல வேண்டும்.
அன்னையே, இன்னொரு கருத்து இருக்கிறது.
இன்னுமாடா?
என்னை மறைத்து வச்சிருக்காய் அம்மா. ஒரு பிள்ளை இடத்தில் மறைக்கலாமா ஒரு தாய்? ஆகையால் உன்னுடைய கரத்திலே இருக்கிறது மந்திர கோல், மாய கோல்.
ம் ஓஹோ,
அந்த மாயக்கோல் எனக்கு வேண்டும் தாயி,
அடே, இந்த மந்திர கோல், இந்த தந்திரம் அதர்வணம் வேதங்கள் என்று சொல்லக்கூடிய ருக்கு யசூர் சாம அதர்வண வேதங்கள் என்று சொல்லக்கூடிய அதர்வண வேதத்திலே இருக்கக்கூடிய அழித்தல் தொழிலுக்கு மந்திரங்களை இதிலே தானே நான் அடக்கி வைத்திருக்கின்றேன். இப்பேற்பட்ட மந்திர கோல் உனக்கு வேண்டுமா? இப்பொழுது தானடா புரிந்தது நீ வஞ்சகக்காரன் என்று, தந்திரக்காரன் என்று இப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது. இப்பேற்பட்ட மந்திர கோல் உனக்கு வேண்டுமா?
எனக்கு வேண்டும்.
வேண்டாம், சொல்வதை கேள்.
உன்னுடைய பிள்ளை தாயிடத்தில் கேட்கிறதை கொடுக்க கூடாதா?
ஓ, தாய் தாய் என்று என்னை ஏமாற்றி விடுகின்றான். இதன் போலதான் எத்தனையோ பிள்ளைகள் தாயை ஏமாற்றி சுற்றித் திரிகிறார்கள். டேய் மகனே, இதையும் நான் கொடுக்கிறேன். நான் ஏமாந்தால் பரவாயில்லை.
ஆமாம், கொடுத்து விட்டாய் அல்லவா?
சென்று வரட்டுமா? சென்று வரட்டுமா? சென்று வருகின்றேன். என்னவோ உரைத்தானே என்னுடைய பாலகன். குரலில் ஆணவம் தெரிகின்றது போல் இருந்தது. ஆமா மகனே, நீ உரைத்தாயா வேறு யாராவது உரைத்தார்களா?
வேறு யாரும் அழைத்த நான் அழைக்கவில்லை.
நீ இல்லை என்று எனக்கு சத்தியமாகவே தெரியும்.
உண்மை தாயை போய் அழைக்க முடியுமா?
ஆ, அதுதானே என்னுடைய பிள்ளையின் பாசத்தை பற்றி எனக்கு தெரியுமடா.
ஆமா.
நான் வருகின்றேன். அடியே செல்லி, ஆ அடே நீதானே உரைத்தாய்.
நீ கொடுத்தாய வரம் என்ன வரம்?
என்ன வரும்?
நீ கொடுத்தாய வரம் நீட்டாக இருக்குமா, கொட்டையாக இருக்குமா, வட்டமாக இருக்குமா, சதுரமாக இருக்குமா, கருப்பாக இருக்குமா, சிகப்பாக இருக்குமா, மஞ்சளாக இருக்குமா, வெள்ளையாக இருக்குமா, எந்த நிறத்தில் இருக்கும்?
ம் அடே அப்ப மனிதரே, இந்த சக்தி கொடுத்த வரத்தின் மீது உனக்கு சந்தேகமா?
ஏய்,
ஒரு காற்றானது எங்கு தொடங்கி எங்கு முடிகின்றது என்பது யாருக்காவது தெரியுமாடா?
அதனால்
அதுபோல இந்த சக்தி கொடுத்த வரத்தின் மீது உனக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. கொடுத்த வரம் கொடுத்தது நேரத்தில் சத்தியமாகவே பலிக்கும். ஆ,
இந்த கனகத்தை தந்தால்
கோவிந்தா நாராயணா கண்ணா கோவிந்தா கண்ணா கோவிந்தா. ஏய்
உன் ஆணவம் எல்லாம் அடங்கி விட்டதடி.
ஓ ஆ என்னிடத்திலே இருந்த மந்திர கோலை பெற்று விட்டான், அனைத்தையும் பெற்று விட்டான். மகனே வேண்டாம் சொல்வது, மகனே வேண்டாம், விட்டுவிடு என்னை.
ஆ போதும் போதும் இல்லடி.
வேண்டாம் வேண்டாம். நாராயணா கண்ணா கோவிந்தா. போனது போகட்டும், இனியாகிலும் புத்தியாய் வாழ்ந்திரடா மனிதா மனிதா.
போனது போனது போகட்டும் நீ இனியா வாழ்ந்திடடா.
வேண்டாம். போனது போகட்டும், இனியாகிலும் புத்தியாய் வாழ்ந்திடடா மனிதா மனிதா.
போனது
வேண்டாம் நாராயணா கோவிந்தா கண்ணா நாராயணா அண்ணா அடப்பாவி.
மனிதா மனிதா
நொந்திடும் எந்தனை பாதும் செய்யாதே.
நொதிடா மனிதா மானிடானே.
நொந்திடும் எந்தனை பாதும் செய்யாதே. அண்டதொரு மட்டும் அண்டதொரு மட்டும் அக.